Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ட்ராயிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நெட் பேக் தனியாக போட தேவையில்லை. ஸோ மொபைல் ரீசார்ஜ் செய்வது அதிரடியான மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராய் வந்து அதிரடியான அறிவிப்பை இப்போது வெளியிட்டிருக்காங்க. ட்ராய் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். Telecom regulatory authority of India அப்படிங்கிறது. ஸோ இந்த ட்ராய் அப்படிங்கிறது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிகாம் சர்வீசஸ் ப்ரொவைடர், அதாவது டெலிகாம் சர்வீஸ் ப்ரொவைடர் அப்படின்னா எக்ஸாம்பிள் JIO, AIRTEL, Vodafone மற்றும் BSNL. So இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ப்ரொவைடர் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க தான் நமக்கு வந்து சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க கொடுக்கக்கூடிய சர்வீஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா? ஸோ இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் கொடுக்கக்கூடிய எல்லா சேவைகளும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த சர்வீசஸும் நமக்கு கரெக்டாக கிடைக்குதா? ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ராய் தான் வந்து சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களா? ஸோ ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ராய் தான் வந்து கண்காணிப்பாங்க. ஸோ இந்த ட்ராய் பார்த்தீங்கன்னா புதிய ரூல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதாவது ஒரு 150 மில்லியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் 2G மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நாம் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா 2G, 3G, 4G, 5G அப்படி அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வந்துட்டுருக்கோம். ஸோ ஏன்னா எல்லாமே வந்து டிஜிட்டல் மயமாயிருச்சு. அதனால நமக்கு அந்த ஸ்பீடு அப்படிங்கிறது இன்றியமையாதுன்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 150 மில்லியனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க 2G மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க 2G use பண்ணுறாலுமே அவங்களோட நெட்வொர்க் பேக் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா SMS, unlimited கால், அது போக பார்த்தீங்க அப்படின்னா நெட், இது எல்லாமே கலந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அதுக்காக ரீசார்ஜ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்க வந்து 2G மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது 2G சேவை மட்டும்தான் பெறாங்க. அவங்க நெட்வொர்க் வந்து யூஸே பண்ணுறதில்ல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய வேலையில் 299 ரூபா, 399 ரூபா இந்த மாதிரி எல்லாம் ரீசார்ஜ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெறும் அன்லிமிட்டெட் கால்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எஸ்எம்எஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக்கோட கவராகி வந்துடுது. ஸோ அதனால் அது எந்த இஷ்யூ இல்லை. ஸோ நெட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அதில் வந்துடுது. நீங்கள் 28 நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து 2 GB use பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 1.5 GB use பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் வரும். அல்லது சில பேக்லலாம் பார்த்தோம் அப்படின்னா 90 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து அந்த 3 GBயை யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு வரும். அதே மாதிரி 365 நாளைக்கு நம்ம அன்லிமிட்டெட் கால்ஸ் போடுவோம். அதே மாதிரி unlimited SMS per day 100 SMS இதெல்லாமே போடுவோம். பட் அதோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெட் பேக்கும் வரும். ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த 120 GB முடிச்சிருக்கணும், 200 GB முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த 200 GB 100 GBக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நம்ம வந்து நெட் பேக், அதாவது டோட்டலாக வந்து பே பண்ணிடுறோம். ஸோ 2000 ரூபா, 1800 ரூபா, 3000 ரூபா இந்த மாதிரி வந்து நம்ம டோட்டலாக வந்து பே பண்ணிடுறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில், அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 150 மில்லியனுக்கு மேலே எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அன்லிமிட்டெட் கால்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறதா வந்து கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா voice plan, SMS plan, so இந்த மாதிரி தனித்தனியாக போடுறதுக்கான இப்போ ஃபெசிலிட்டியை ட்ராய் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இப்போ ட்ராய் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நெட்ஒர்க்கெல்லாம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது அந்த சொன்ன 150 மில்லியன்ஸுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நெட்டு யூஸ் பண்ணுறதாவே இல்லை, அவங்க வெறும் கால் மட்டும்தான் பேசுகிறாங்க அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ STV அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஸ்பெஷல் டேரிஃப் வவுச்சர் அப்படின்னு சொல்லி. முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெட் பேக்கு போடுவோம், நெட் பேக்லேயே ஏடாகி வரும் நம்மளோட கால்ஸு அண்ட் SMS. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்குது. நார்மலாக ஒரு 299 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா நெட் பேக் தான் நம்ம முதன்மையாக தேர்ந்தெடுப்போம். ஸோ அந்த நெட் பேக் வச்சுட்டு மீதி எல்லாமே அன்லிமிட்டெட். அதாவது ஒரு நாளைக்கு 100 SMS, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கால்ஸ், அன்லிமிட்டெட் கால்ஸ் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பேசிக்கலாம். ஆனால் முன்னையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கார்டை உரைச்சி ஸோ 10 ரூபாய்க்கு உண்டான கார்டு போட்டோம் அப்படின்னா 7 ரூபா வந்து ஏடாகும். அந்த 7 ரூபாய்க்கு உண்டான அந்த டைமுக்குள்ளே மட்டும்தான் நம்ம பேச முடியும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா வவுச்சர் கூப்பன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேலும் பார்த்தீங்க அப்படின்னா கால்ஸுக்கு மட்டும் தனியாக வந்து அந்த மாதிரி கூப்பனோ அல்லது ஆன்லைன் மூலமாக ரீசார்ஜ் பண்ணுற ஃபெசிலிட்டியோ எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு நெட்வொர்க் தேவையில்லை, அதாவது பட்டன் ஃபோனில் நெட்வொர்க் யூஸ் பண்ணாதவங்களுக்கு எதுக்கு நெட்வொர்க்கு நீங்கள் அலாட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா ட்ராயோட கேள்வியாகவே இருந்துட்டு. ட்ராய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நெட்வொர்க் யூஸ் பண்ணாதவங்களுக்கு எதுக்கு நெட் பேக் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ் ப்ரொவைடர், அதாவது JIO, AIRTEL, BSNL, Vodafone எல்லாத்துலேயுமே கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வரக்கூடிய அடுத்த ஒரு 1 மந்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நெட் பேக் வேணும்னா நெட் பேக் போட்டுக்கலாம். ஸோ கம்பல்சரி நெட் பேக் போட்டிங்க அப்படின்னா அதுலேயே வாய்ஸு அண்டு SMS வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் நெட் பேக் தேவையில்லை, நான் வெறும் பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்கேன். ஸோ சப்போஸ் பட்டன் ஃபோன் இல்லை, பட் இருந்தாலும் நான் வந்து ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கேன், ஆனால் நெட்வொர்க் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னாலும் ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அன்லிமிட்டெட் கால்ஸ் ப்ளஸ் எஸ்எம்எஸ்க்கு மட்டும் அந்த டேரிஃப் போட்டிங்க அப்படின்னா போதும். நெட்வொர்க்கு தேவையில்லை அப்படின்னா அதுக்கு தனி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். வேணும்னா தனி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் கால்ஸு ப்ளஸ் எஸ்எம்எஸ்க்கு மட்டும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வசதியை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ட்ராய் கொண்டு வர போகிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 1 மந்த்லேயே இதை வந்து கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம பேசிகிட்டு இருப்போம் கால் இன்னொருத்தட்ட. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் டாக் வரும். அதாவது வேறு எங்கேயாவது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பேசுவோம், ஆந்திரா கால்ஸ் வரும், அதே மாதிரி தெலுங்கானா, கர்நாடகா, இந்த மாதிரி வேறு மொழியிலையெல்லாம் பேசுவாங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவர் ஆகும். ஓகேங்களா? நம்மளோட கால்ஸு. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கிய பிரச்சனை இருக்குது. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், இந்த மாதிரி பிரச்சனை அடிக்கடி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நம்ம கால் பண்ணுவோம், நம்ம யாருக்கு கால் பண்ணுறோமோ அவங்க எடுத்த மாதிரியே பார்த்தீங்கன்னா வேறவங்க பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி சிக்னல்ஸ் வந்து சரியாகவே கிடைக்கிறதில்ல. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ராய் வந்து ஒரு புதிய தொழில்நுட்பத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. அது ஒரு அப்ளிகேஷனாகவே கொண்டு வர போகிறாங்க. நமக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் வித்தின் 2 ஹவர்ஸில் அல்லது 3 ஹவர்ஸில் வந்து அதை சார்ட் அவுட் பண்ணுவோம் அப்படின்னு ட்ராய்லன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் சர்வீஸ் ப்ரொவைடரும் பார்த்தீங்கன்னா மினிமம் சார்ஜஸ் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இது கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவலாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.